வருடம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி calendar நிறைய வச்சுருப்போங்க. இதை வச்சு எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வீட்டில் முஸ்லீம்கள் வீட்லேயும் சரி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி calendar வச்சுருப்போம். இதில் நம்ம ஆயத்து இதெல்லாம் எழுதியிருக்குங்கிறதுக்காக இதை நமக்கு குப்பையில் போடவும் மனசு வராது. அது இல்லாமல் இந்த மாதிரி தர்கா பிக்சர்ஸு, மக்கா மதினா இந்த மாதிரி பிக்சர்ஸ் போட்ட படம் வந்து நமக்கு குப்பையில் எறிகிறதுக்கும் மனசு வராதுங்க. இந்த மாதிரி இருக்கிற காலண்டரை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒரு எட்டு விதமான டிப்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக நம்ம ரீயூஸ் பண்ணிடலாம். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்ககிட்ட வேஸ்ட்டான பாக்ஸ் இருந்தாலும் அதை கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இந்த calendar செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பேப்பர், அதாவது ஒரு நோட்டில் நல்லா வந்து எழுதாத ஹேண்ட் ரைட்டிங்லாம் இல்லாமல் நல்லா ப்ளைனாக இருக்க பேப்பராக எடுத்துக்கோங்க. ஒயிட் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே நல்லா பெட்டர். இல்லைன்னா உங்ககிட்ட ப்ரௌன் ஷீட், அதாவது நாம் பறித்த அந்த குழந்தைங்களோட புஸ்தகத்துக்கெலாம் போடுற அந்த ப்ரௌன் கலர் ஷீட் இருந்தாலுமே ரொம்ப யூஸாக இருக்கும். என்கிட்ட இப்போதைக்கு இந்த பேப்பர் இருந்தனால இந்த பேப்பரை இந்த மாதிரி காலண்டரில் கீழே அந்த எழுத்தெல்லாம் தெரியாத மாதிரி இந்த மாதிரி வச்சு ஃபெவிகால் போட்டு நம்ம நல்லா ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் இந்த பேப்பருக்கு பதிலாக கலர் ஷீட் வேணும்னாலுமே ஒட்டிக்கலாம். அது இன்னுமே நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். நான் இப்போதைக்கு ஒரு டூ த்ரீ காலண்டரில் மட்டும் இந்த மாதிரி பேப்பர் ஒட்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பேப்பருக்கு பதிலாக நீங்கள் உங்ககிட்ட வேஸ்ட்டான பத்திரிக்கை அட்டை இருந்தாலும் அதோடைய லென்த்துக்கு வச்சு நல்லா ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நான் வேஸ்ட்டான புக்கில் வந்து இந்த மாதிரி பின் அடித்து கொஞ்சமாக குட்டியாக டைரி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டு வச்சுட்டு பென்னு பென்சில் இந்த மாதிரி போட்டு உங்கள் வீட்டில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம அர்ஜென்ட்டாக மல்லிகை ஜாமானம் எழுதுகிறோம் அல்லது வேறு ஏதாச்சும் எழுதணும் அப்படின்னா அந்த டைமில் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான டிப்புங்க. வேஸ்ட்டாக போகிற காலண்டரில் இந்த மாதிரி கூட செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் தான் ஒட்டணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட வேஸ்ட்டான கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வச்சு பின் பண்ணி விட்டுடலாம். அல்லது க்ளூகம் அல்லது ஃபெவிபான் போட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. பேப்பருக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடை புக்கு, சிலிண்டர் புக்கு அல்லது post office book, current bill அட்டை இந்த மாதிரி எது வேணாலும் இதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த பேப்பருக்கு பதிலாக நீங்கள் துணியில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இப்போதைக்கு இந்த பேப்பரில் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது அழகாக டெக்கரேட் பண்ணணுங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி டேப்பை ஒட்டி விட்டுட்டேன். இதே மாதிரி இன்னொரு காலண்டர்லேயும் பேப்பரை ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நடு சென்டரில் ரெண்டு பகுதியாக பிரித்து, அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் தனியாக வர மாதிரி பிரித்து ஒட்டுறேங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் நீங்கள் பேப்பரில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் கிளாத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி என்கிட்ட பேப்பர் இருந்தனால பேப்பரில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையுமே ஒட்டி விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மருந்து சாப்பிடுவோம், காலை நைட்டு மதியம் அந்த மாதிரி மருந்து சாப்பிடுவோம். சம்டைம்ஸ் நம்ம மறந்து போயிடுவோம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கேப் விட்டுருக்கேன்ல, இதில் வந்து காலை மாலை இரவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கேப் விட்டு ஒட்டி இந்த மாதிரி ஒரு லெட்டில் எழுதி வச்சுட்டு அந்த மருந்தை இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு நீங்கள் ஞாபகமாக வீட்டில் ஒரு பக்கம் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சுகர் மாத்திரை சாப்பிட்றதுக்கு மறந்துடுவாங்க. ஒரு ஏழு மணிக்கு மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்தால் மறந்துடுவாங்க. அவங்கெல்லாம் இந்த காலண்டரில் நல்லா ஒரு ஸ்கெட்சை வச்சு எழுதி வீட்டில் மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மறதியும் ஏற்படாது. இந்த மாதிரி என்கிட்ட வேஸ்ட்டாக இருந்த பத்திரிக்கை அட்டையும் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா இதை கட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி கூட ஒட்டி இதுக்கு உள்ளே கூட நீங்கள் வந்து டேப்லெட் போட்டு வச்சுக்கலாம், அல்லது வேறு ஏதாச்சும் வந்து புக்கு இந்த மாதிரி கூட போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த ஹார்ட் ஷேஃபில் இருக்கிற இந்த ஒரு பத்திரிக்கை அட்டை மட்டும் எடுத்திருக்கேன். கீழே அந்த நேம்லாம் தெரியாத மாதிரி கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டி விட்டுருங்க. இந்த ஹார்ட்டில் வந்து உங்களுடைய பேபிஸுடைய ஃபோட்டோஸ் அல்லது ஏதாச்சும் ஒரு பிக்சர்ஸை கட் பண்ணி அழகாக உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஆர்கனைசர். இதுவே ஆன்லைனில் நம்ம காசு கொடுத்து வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. வீட்டில் அழகாக நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம செஞ்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற காலண்டரில் வச்சு இந்த மாதிரி கூட செய்யலாங்க. உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஒட்டி விட்டுட்டேன். நான் இன்றைக்கி இதை வந்து பென்சில், பேனா இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறேன். என்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் எதுவும் இல்லாதனால நான் வெறும் பென்சில், டைரி இந்த மாதிரி போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பத்திரிக்கையில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வேர்டு அல்லது welcome home, ஏதாச்சும் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கவிதை இந்த மாதிரி எழுதிக்கிங்க. எழுதிட்டு உங்களுடைய ஆர்ட் உங்களுக்கு என்ன டெக்கரேட் பண்ண தெரியுமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மாஷா அல்லா அப்படின்னு சொல்லி அரபி எழுத்தில் எழுதியிருக்கேன். இதை வந்து ஃபெவிகால்லையே இதே மாதிரி எழுதி விட்டுக்கிறேன். என்கிட்ட இருந்த திங்ஸை வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேங்க. ஸ்கெட்ச் பென்சில்லாம் இல்லாதனால நான் இந்த ஃபெவிகாலும் என்கிட்ட ஒரு ஜிகினா பாட்டில் இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் இந்த ஆர்ட்டை செஞ்சுருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ஃபெவிகாலில் எழுதி முடிச்சிட்டோம். ஜிகினாவை இந்த மாதிரி கொஞ்சமாக மேலே தூவி விடணும். எடுத்ததுமே ஃபுல்லாக கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எழுத்து மேலே இந்த மாதிரி படுற மாதிரி தூவி விட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் இந்த மாதிரி கவிதை அல்லது ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் எழுதி உங்களுக்கு மைண்டு ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எழுதி வீட்டில் மாட்டி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். ஜிகினா எல்லாத்தையுமே போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக க்யூட்டாக இருக்குங்க. நீங்கள் இதை ஸ்கெட்ச் பென்சில் அல்லது ஏதாச்சும் ஒரு டிராயிங் வரையணும்னா கூட இந்த மாதிரி பத்திரிக்கை அட்டையில் வரையலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஆர்கனைசர். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பத்திரிக்கை அட்டையை வச்சு இப்படி கூட நம்ம செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நான் நீட்டாக எல்லாம் அழகாக செஞ்சு முடிச்சுட்டேன்.
இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதிகமான ஜிகுனாவும் செலவாகாது. ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைடு ஓரங்களில் இந்த மடக்கி விடுற அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு இதை நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்குன்னு. இப்போது ஃபெவிகால் போட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டி விட்டுடலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எழுதலாம், அல்லது இதில் டிராயிங் மாதிரி செஞ்சு வீட்டில் மாட்டி விடலாம், அல்லது உங்களுடைய சில்ட்ரன்ஸுடைய ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னா இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மெர்ஜ் பண்ணி ஒட்டுவோம்ல, நம்ம ஃபோட்டோஸ்லாம் பண்ணுற மாதிரி இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி டெக்கரேட் பண்ணி கூட ஒட்டலாம். நான் இன்றைக்கி என்கிட்ட அதெல்லாம் எதுவும் இல்லாதனால இந்த மாதிரி நான் ஒட்டி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மருந்தும் பாருங்கள், இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கண் முன்னாடியே இருக்கும். ஈஸியாக எடுத்து காலை மாலை அப்படின்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்சதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளைனாக இருந்தனால என்கிட்ட இந்த மாதிரி செலோ டேப் இருந்துச்சு. இதை வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். இதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி எழுதணும்னு இல்லைங்க, உங்களுக்கு வேணும்னா ஃபோட்டோஸு அல்லது welcome home ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் எழுதி கூட ஒட்டலாம். இன்னுமே நீட்டாக அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஆர்கனைசர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டான அட்டை பெட்டி, அதுக்கப்புறம் calendar எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஊதுபத்தி பாக்ஸு, பேஸ்ட் வாங்கின பாக்ஸு, இந்த மாதிரி சாக்லேட் வாங்கின பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குப்பையில் போடணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இதை வச்சுமே சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். இந்த டார்க் ஃபென்டாஸ்டி இந்த பாக்ஸையும் நான் வந்து தூக்கி போடாமல் இந்த பேஸ்ட் பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஐடியா அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் ஷீட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பேப்பர் வந்து ரெண்டு ரூபாய் தாங்க. கொஞ்சம் வீட்டை டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் ஷீட் ஒட்டினா ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும்னு சொல்லி எனக்கு பட்டுச்சு. அதனால் நான் இந்த ஒரு பேப்பர் வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இந்த ஃபுல் பிக்சரும் தெரியக்கூடாதுன்னா நீங்கள் ஒட்டிக்கலாம். எனக்கு அந்த பிக்சர் தெரியறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏசுநாதர் பிக்சர், சாமி படம்லாம் போட்டிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் தூக்கி குப்பையில் போடணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் காலண்டரில் செஞ்சு ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அழகான ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி ஆயிரும். இப்போ ஃபெவிகால் போட்டு நான் எல்லா பக்கமும் நல்லா ஒட்டி விட்டுட்டேன். இதுக்கு மேட்சிங்காக இந்த ப்ளூ கலர் பேப்பர் ஒட்டினா அழகாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் அந்த சாக்லேட் பாக்ஸில் வந்து இந்த ப்ளூ கலர் பேப்பர் ஃபுல்லாக போட்டு ஒட்டி விட்டுக்க போகிறேன். ஃபெவிகால் போட்டு ஒட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக ஒட்டிடுங்க. இந்த சாக்லேட் பாக்ஸ் மேல் பக்கம் ஒரு பக்கம் ஓப்பனாக வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அடியிலெல்லாம் செலோ டேப் போட்டு ஒட்டிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கம்மை அப்ளை பண்ணி இந்த கலர் பேப்பரில் வச்சு நல்லா ஒட்டி விட்டுக்குங்க. இது ஃபுல்லாக ஒட்டி முடித்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன் வீக்குக்கு முன்னாடியே இந்த வீடியோ அப்லோடு பண்ணணுன்ட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு டைம் இல்லாதனால இந்த வீடியோ என்னால் அப்லோடு பண்ண முடியல. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே கவர் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம்.
இன்னொரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பைப் வாங்கின பாக்ஸ் இருந்துச்சு. இதை வந்து பக்கத்துலேயே இந்த மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதுக்குமே கலர் ஷீட் வந்து ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக ஒட்டியிருக்கேன். இன்னொரு பக்கம் எப்படி இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணி ஒட்ட போகிறனால இன்னொரு பக்கம் ப்ளைனாக அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மேல் பகுதி இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த டப்பாவை ரெண்டாக கட் பண்ணலான்னு நினச்சேன். சரி, ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குட்டியாக இருக்குமே அப்படின்னு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் டேப்பை போட்டு அடியில் ஒட்டிட்டு இந்த மேல் பக்கம் சைடில் வரும்ல இதை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி இதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் டப்பா ஸ்டிஃபாக தெரியும். இப்போ இந்த கலர் பேப்பரை இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளே க்ளோஸ் பண்ணி ஃபெவிகால் அல்லது செலோ டேப் போட்டு நல்லா ஒட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பராக ரெண்டு அழகான ஆர்கனைசர் செஞ்சுட்டோங்க. இது உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக ஃபெவிபாண்ட் அல்லது க்ளூகம் போட்டு தாங்க ஒட்டணும். நம்ம நார்மலான ஃபெவிகால் போட்டு ஒட்டணும் அப்படின்னா அது அவ்வளோக்கா நல்லா ஸ்டிஃபாக நிற்காது. கொஞ்சம் வெயிட் வச்சாலே வந்து கீழே விழுந்துட்டு வந்துடும். நான் இந்த மாதிரி வச்சு பார்த்தேன் எந்த மாதிரி ஒட்டலாம் அப்படின்னு, அல்லது இந்த பக்கம் மாதிரி ஒட்டலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த மாதிரி ஐடியா தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு ஒட்டிக்குங்க. இப்போ ஃபெவிபாண்டை நல்லா இந்த பாக்ஸில் அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இது காயறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆகும். நைட் டைமில் இந்த மாதிரி செஞ்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா மார்னிங் வந்து நல்லா காஞ்சி ஒட்டி வந்துடும். இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸையும் நான் வந்து ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்டிக்கிறேங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருட்களை வச்சு அழகாக ஈஸியாக ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இது எதுக்காக செஞ்சேன் அப்படின்னா சில்ட்ரன்ஸுடைய பேனா பென்சில் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும், இந்த பெரிய பாக்ஸில் வந்து நம்ம ration card, post office book, bank புக்கெல்லாம் போட்டு நம்ம பீரோ முன்னாடி அல்லது நம்மளுடைய ஹேங்கரில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஆர்கனைசர், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஹூக் வாங்கியிருக்கேன். இந்த ஹூக்கை வந்து நம்ம இந்த காலாண்டர்லேயே ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சாவி கூட நம்ம இதில் மாட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா வளையலில் கூட ஹூக் மாதிரி செஞ்சு மாட்டலாம். ஏன்னா என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஹூக் இருந்தனால நான் இதவே வந்து ரெண்டு ஒட்டி விட்டுட்டேங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்லா காஞ்சி வந்ததும் இதில் எந்த அளவுக்கு வெயிட்டு எந்த திங்ஸ்லாம் வைக்கிறேன்ட்டு நீங்களே பாருங்கள். மாதிரி செஞ்சு நீங்கள் கிச்சன்லேயும் மாட்டி விட்டுக்கலாம். உங்களுடைய ஸ்பூனு, கத்தி இந்த மாதிரி கூட நீங்கள் மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஒரு பக்கம் ஸ்கெட்ச் பென்சில், பேனா இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பெரிய பாக்ஸில் வந்து நம்ம புத்தகம் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம டெய்லி ஓதுற துவாக்கள் ஏதோ ஒரு ரீட் பண்ணுற புக்கை கூட நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். அல்லது ரேஷன் புக்கு, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஆர்கனைசர். இந்த மாதிரி நம்ம ஓதுற புக்கை மாட்டினாலும் நமக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் வந்து ஓதணும் அப்படின்னு சொல்லி கூட நமக்கு ஞாபகம் வரும். அடிக்கடி நம்ம அந்த புக்கை எடுத்து ரீட் பண்ணுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நாவல் படிப்பீங்கன்னா கூட இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய calendar எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி இமேஜ் இருக்கிற காலண்டரை நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டோம். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ஒயிட் ஷீட்டோ அல்லது A four sheet colour paper போட்டு நல்லா ஒட்டி விட்டுடலாம். நான் இந்த மாதிரி ஃபெவிகால் வச்சு ஃபுல்லாக ஒட்டி விட்டுறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம சில்ட்ரன்ஸ் வந்து செவுத்துல எல்லாம் கிறுக்கி விளையாடுறாங்க அல்லது வீடு ஃபுல்லாக கிறுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட்டை இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டு நல்லா அப்ளை பண்ணி இதை நல்லா காய வச்சு கொடுத்துருங்க. இதில் ஒரு ஹோல்ஸை போட்டு நீங்கள் வீட்டில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க அழகாக one two three A B C D அந்த மாதிரி கிறுக்கி கூட விளையாடுவாங்க. இந்த காலண்டரில் இமேஜஸ் கூட நீங்கள் ஒட்டலாம். A for apple, B for ball அந்த மாதிரி இமேஜஸ் கூட ஒட்டி விட்டீங்க அப்படின்னா டூ இயர் த்ரீ இயர்க்கு சில்ட்ரன்ஸ் வந்து அழகாக அதை ரீட் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி எழுதுறதுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதே மாதிரி calendar வச்சு செய்கிற ரீயூஸ் ஐடியாஸ் பார்ட் டூவில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.